மங்களகரமான மஞ்சள் கலர் நைட்டி தான் நாம் இன்றைக்கி பார்க்க போகிறோம். நம்ம ஷாப்பில் பார்த்தீங்கன்னா எல்லோ அண்டு பார்த்தீங்கன்னா ஆரஞ்சு கலர் வந்து காம்பினேஷனை வந்து இப்போ பார்த்துட்டு இருக்கிறோம். இது எல்லாமே வந்து நான் வந்து வீடியோ வந்து அப்டேட் வந்து ஃபுல் டீட்டெயில்ஸ் உங்களுக்கு வந்து நான் சென்ட் பண்ணுறேன். இதனுடைய டீட்டெயில்ஸ் பார்த்தீங்கன்னா இந்த ஷார்ட்ஸ் வீடியோக்கு மேலே ஒரு ஐக்கான் பட்டன் வரும். அந்த ஐக்கானை கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து அதோடைய ஃபுல் இமேஜ் டீட்டெயில்ஸ் எல்லாமே வரும். ஓகேவா? அதாவது ரேட்டு அண்டு சைஸ் என்கிறத வந்து நம்ம அந்த வீடியோவில் மென்ஷன் பண்ணிக்கிறோம். ஸோ அதை கிளிக் பண்ணி பாருங்கள். டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் தர்றேன். உங்களுக்கு வந்து ஷோ, அதாவது லிங்க் வந்து ஓப்பன் ஆகலைன்னா நீங்கள் வந்து காப்பி பண்ணி பேஸ்ட் பண்ணி நீங்கள் வந்து கிளிக் பண்ணி பார்த்துக்கலாம். ஓகேவா? இப்போ பார்த்துட்டு இருக்குது full nighty and feeding nighty எல்லாமே நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம். Yellow with orange colour combination. நம்ம ஷாப்பில் பார்த்தீங்கன்னா green colour, blue colour and வந்து நேற்று பார்த்தீங்கன்னா ரெட் கலர் வந்து நம்ம வந்து அப்டேட் பண்ணிக்கிறோம். ஸோ நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணி என்ன சைஸு, என்ன உங்களுக்கு வந்து வேணுங்கிறது, என்ன கலர் வேணுங்கிறது அதாவது மெசேஜ் பண்ணுங்கள். அதாவது சிங்கிள் நைட்டி ஒவ்வொரு கலர் பார்த்திங்கன்னா சிங்கிள் நைட்டி இருக்குது. மோர் எல்லாமே வந்து அதிக உங்களுக்கு கலெக்ஷன் வேணால் வாட்ஸ்அப் நம்பர் 9486047536 இந்த நம்பரை வந்து சேவ் பண்ணிவிட்டு ஹாய்ன்னு மட்டும் ஒரு மெசேஜ் பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு வந்து WhatsApp channel link and WhatsApp group link உங்களுக்கு வந்து நாங்கள் சென்ட் பண்ணுவோம். அதெல்லாம் வந்து நீங்கள் வாட்ஸ்அப் சேனல் லிங்க் மூலமாக நீங்கள் வந்து ஓப்பன் பண்ணி உடனுக்குடன் நீங்கள் போய் பார்க்க முடியும். வாட்ஸ்அப் குரூப்பில் ஜாயின் பண்ணிங்கன்னா அப்பப்போ அப்டேட் பண்ணுற கலெக்ஷன் உங்களால் பார்க்க முடியும். நம்ம ஷாப் வந்து Retail shop தான். ஒரு நைட்டியோட வாங்கிக்கலாம். ஒரு நைட்டி வந்து உங்களுக்கு ஸ்டார்டிங் 290லேருந்து 4XL size வரைக்கும் இருக்குது. L to 4XL. அப்போ 4XL வந்து 530 ரேஞ்ச் வந்து நம்ம ஃபைனல் ரேஞ்ச். ஓகேவா? நீங்கள் 5 ஒட்டுக்கா ஆர்டர் பண்ணிங்கன்னா ஆஃபர் இருக்குது. ஒரு நைட்டிக்கு பார்த்தீங்கன்னா 20 ரூபா டிஸ்கவுண்ட் ஆகும். 5 ஆர்டர் பண்ணுறப்ப 100 ருபீஸ் டிஸ்கவுண்ட் ஆகும். ஷிப்பிங் சார்ஜ் வந்து ஆஷுவல் ஆல் ஓவர் இந்தியா வந்து சேம் 5 ஆர்டர் பண்ணுறப்ப உங்களுக்கு 100, சைஸ் பொறுத்து ஒரு 10 ரூபா முன்ன பின்ன ஆகும். ஓகேவா? மற்றபடி டீட்டெயில்ஸ் எல்லாமே வாட்ஸ்அப் பண்ணுங்கள். சிங்கிள் டு 4 வரைக்கும் எந்த ஆஃபரும் இல்லை. 5 ஒட்டுக்கு எடுத்தால் தான் ஆஃபர். நோட் பண்ணிக்கோங்க. அதாவது ஆல்ரெடி நான் அனுப்பிச்ச red and green blue already update பண்ணியிருக்குது. பார்க்காதவங்க நம்ம யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு லைக் பட்டனை தட்டிங்கன்னா அப்பப்போ நாங்கள் வந்து அப்டேட் பண்ணுற வந்து நோட்டிஃபிகேஷன் காமிக்கும். உடனுக்குடன் உங்களால் பார்க்க முடியும். ஓகேவா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த கலெக்ஷன் எல்லாம் உங்களுக்கு வந்து உடனுக்குடன் நீங்கள் பார்க்கணுன்னா இந்த ஷார்ட்ஸ் மேலே இருக்கிற அந்த ஐக்கான் பட்டனை கிளிக் பண்ணி நீங்கள் ஓப்பன் பண்ணி பார்த்துக்கலாம். ஓகேவா? Okay, thank you.